அந்த பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுனால இன்னைக்கு என்னென்னமோ பண்றாங்க. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா போராட்டம் என்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு போராட்டம், ஒரு பாயிண்ட் சொல்லுங்கன்னா யாருக்கும் தெரியல. அந்த அளவுக்கு தான் கட்சி இருக்கு, சித்தாந்தம் இருக்கு. அவங்க எல்லா ஆட்சியிலும் எல்லா அமைச்சரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியில தேசியத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒருத்தர் மேல ஊழல் பட்டியல் சொல்லுங்க, ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க. ஆனால் கொடுக்கும் போது அது தமிழகத்தின் நிலப்பரப்பாக இருந்தது. நீங்கள் ஆளும் உச்சத்துல இருந்தீங்க, உங்களோட கூட்டணியில தான் காங்கிரஸ் இருந்தது, கொடுத்தார்கள். கொடுக்கும் போது நீங்க தடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
தமிழக காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காருல, நாங்க என்ன இந்த கச்சத்தீவை கொடுத்தோம், அது ரைட்டு தான், ஆனா அதுக்கு பதிலா நிறைய வாங்கியிருக்கோம்னு சொல்றாருல்ல சார்.
என்ன வாங்குனாங்க?
வாங்கியிருக்கிறது
ஒரே ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்குனாங்கன்னு ஆதாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. எந்த நிலத்தை வாங்குனாங்க?
நம்ம முதல்ல பேசணும்ல, அதிமுக பாஜக அந்த கூட்டணி, அதுல இந்த நாத்தாக்காவும் உள்ள வருவாங்களா?
அதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் எல்லாருடைய
அன்பு TNTalks24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய பொது உடைமை கட்சியின் தலைவர் நிறுவனர் திரு சசிகிரண் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம், நன்றி.
சார், தொடர்ந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, தவெக வந்து கண்டிப்பா அவர் வந்து ஒரு பூஜ்ஜியங்க, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, அவருக்கு ஒரு கட்சி கிடையாது, கொள்கை கிடையாது, நிரந்தரமான ஒரு செயல்பாடு கிடையாது, சிந்தனை கிடையாது, அவர் என்ன சொல்றாருங்கிறதுலயே அவர் ஸ்டாண்டா இருக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத சொல்லிட்டே இருக்கீங்க. கடந்த மீட்டிங்ல அவர் பேசின பேச்சு வந்து அதுக்கு ரொம்ப கரெக்டா ப்ரூஃப் பண்ணது போல இருந்தது. நீங்க சொல்ற மாதிரியே. நீங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்களா? பேரை சொல்றேன், ஆனா எதுக்கே பேரை சொல்லணும்னு அவருக்கும் புரியல, நமக்கும் புரியல. அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. சில இடத்துல தடுமாற்றங்களையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. தவெக வந்து இந்த அதிமுக பாஜக அதை இபிஎஸ் அமித்ஷா அவர்களின் சந்திப்புக்கு பிறகு ஒரு தடுமாற்றத்துல இருக்காங்களோ, என்னடா அது நம்ம கிட்ட வருவாங்கன்னு எதிர்பார்த்த அந்த கூட்டணி வந்து கைமீறி போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இல்லைன்னா பாஜக அதிமுக கூட்டணி உருவானால் அது கண்டிப்பாக தாவேகாவிற்கு இந்த 2026ல மிகப்பெரிய ஒரு சர்க்கிளாக இருக்கும்னு நினைக்கிறாங்களா சார்?
நிச்சயமாங்க மேடம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திமுக அவங்க கூட்டணியோட வலுவா இருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. இப்ப வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் இந்த கூட்டணிக்குள்ள வந்துருவாங்க.
ஓகே,
சோ இந்த கூட்டணிக்குள்ள வந்தாலும் சரி வரலனாலும் சரி, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஆயிருச்சுன்னா 2026 கேமே வந்து ADMK alliance versus DMK alliance.
அவ்வளவுதான், அங்கேயே க்ளோஸ் ஆயிடுது. நாதக இதெல்லாம் தவெக, அப்புறம் எல்லாரும் வெளியில போயிடுறாங்க அந்த இதுல இருந்து, ஸ்கிரீன்ல இருந்து.
அங்கே யாருமே வந்து ஸ்கிரீன்லயே கிடையாது. ஒண்ணு ஏடிஎம்கே அலையன்ஸ், இன்னொன்னு டிஎம்கே அலையன்ஸ். அப்போ விஜய் அவர்களுடைய பிளேஸே கிடையாது, அங்க பர்ஃபார்மிங் பிளேஸே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அவருக்கு பயங்கரமான ஹைப் கொடுக்குறாங்க. சோ இந்த 2026 தேர்தலில் நின்று ஒரு 5% குறைவான வாக்குகள் மட்டும் பெற்றுட்டாங்க அப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலமே காணாம போயிடும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பவன் கல்யாண் போல வந்துருவாரு அப்படின்னு. பவன் கல்யாண் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிந்தனையை கொண்டிருந்தார். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம்
விஷன்னு சொல்றீங்க நீங்க, அந்த சிந்தனைங்கிறத அவருடைய அந்த விஷனை சொல்றீங்க, அவருடைய பார்வை ஒரு
விஷயம் என்ன சொல்றேன், ஆமா, அவருடைய பார்வை, அவர் ஒரு தேசிய சிந்தனையாளரா இருந்தாரு.
2014ல நிற்கும் போது அவர் தெளிவா முடிவெடுத்தாரு, இந்த தேர்தல் நமக்கான தேர்தல் கிடையாது, நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸை அப்புறப்படுத்துவது மட்டும்தான் நம்மளுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி 2014ல நின்னார்.
Okay
2014 to 2019 அவருடைய கட்டமைப்பை டெவலப் பண்ணி கூட 2019ல அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ரெண்டு இடத்துல நின்னாரு, ரெண்டு இடத்துலயும் தோத்தாருன்றதை நம்ம பார்க்கணும்.
okay okay okay.
So அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் சிந்தனை இருந்தாலும், என்னதான் தத்துவம் இருந்தாலும், என்னதான் வந்து ஹியூஜ் ஃபேன் ஃபாலோயிங் இருந்தாலும், களத்துல பூத் லெவல் ஆளுங்க இல்லாம வெற்றி என்பது வெறும் கனவு மட்டும்தான், அப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் கனவு மட்டும்தான் இருக்கே தவிர லட்சியம் கிடையாது, அவர்களுக்கான கொள்கை கிடையாது, சித்தாந்தம் கிடையாது.
சாத்தியம் கிடையாது. ஓகே.
நான் வந்து கேட்டேன், நீங்க எப்படி போய் மக்களை கன்வின்ஸ் பண்றீங்க? இன்னைக்கு ஒருத்தர் தாவேக்கால வந்து சேரணும் அப்படின்னா என்ன உங்களுக்கு கன்வின்சிங் பாயிண்டா இருக்கு அப்படின்னா விஜய் அப்படின்ற நபரை தவிர உங்களுக்கு வேற கன்வின்சிங் பாயிண்ட் கிடையாது. திமுக எதிர்ப்புன்றதை தவிர வேற கன்வின்சிங் பாயிண்ட் கிடையாது. திமுகவை எதிர்ப்பதுதான் ஒரு லட்சியம் என்று சொன்னால் அதிமுகவை விட திமுகவை எதிர்ப்பதற்கு இங்க யாரும் இல்லையே. அப்ப உங்களுக்கான இடமே இல்லையே. நீங்க வந்து அவரே சொன்னாரு, நான் வந்து வேஸ்ட் லகேஜா இருப்பதற்காக வரல அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு லகேஜாக மாறி விடுவார் 2026 பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால். அந்த பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுனால இன்னைக்கு என்னென்னமோ பண்றாங்க. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா போராட்டம் என்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு போராட்டம், ஒரு பாயிண்ட் சொல்லுங்கன்னா யாருக்கும் தெரியல. அந்த அளவுக்கு தான் கட்சி இருக்கு, சித்தாந்தம் இருக்கு அவங்க.
சார், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்களின் வீட்டுல ரெய்டு இன்னைக்கு பார்த்தோம். தொடர்ந்து அவருடைய தம்பி, அதை தாண்டி அவருடைய மகன் பாராளுமன்ற உறுப்பினர் திரு அருண் நேரு அவர்களுடைய வீட்டு, இப்ப கிட்டத்தட்ட சென்னை முதல் திருச்சி வரை எல்லா இடத்துலயும் ரெய்டை பாக்குறோம். தமிழகத்துக்கும் ரெய்டும் என்ன சார் சம்பந்தம்? ரொம்ப அடிக்கடி ஆஃபனா வருது, ரோடு போடுற மாதிரி ரெய்டு வருது.
அடிக்கடி ஆஃப் பண்ண அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கு. அதாவது ஒரு அமைச்சர் ஆகிறோம் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பட்டியலிடுவதை விட அமைச்சர் ஆவதற்கு முன்பு அமைச்சரானதற்கு பின்பு என்று சொல்லி தனி மனித வாழ்க்கை முன்னேற்றம் அப்படின்றது தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல இருக்கு. இதை வந்து ரைடு வருது அப்படின்றது இன்னைக்கு பிஜேபி வந்து ஒரு கட்சியாக அரசியலுக்காக இது பண்றாங்க அப்படின்னு சொன்னா பொதுமக்கள் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும்
சார், அப்படி பாத்தீங்கன்னா எல்லா அமைச்சருமே தானே அப்படி இருக்காங்க. எல்லா ஆட்சியிலையும் எல்லா அமைச்சரும் அப்படித்தானே இருக்காங்க.
எல்லா ஆட்சியிலும் எல்லா அமைச்சரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியில தேசியத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒருத்தர் மேல ஊழல் பட்டியல் சொல்லுங்க, ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க, மக்கள் நம்புற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லுங்க, வாய்ப்பு இல்லைல்ல. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம் 2000
இப்ப நீங்க வந்து நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இணையுதுன்னா அதிமுக எந்த அமைச்சர் மேலேயும் நீங்க இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டை சொல்ல முடியாதா?
ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாங்களா சொல்லலையான்றதை கடந்து நான் என்னன்னு சொல்றேன், திமுகவில் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னால் இல்லைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர்களோ இல்லை அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு மக்களோ இருக்காங்களான்னு கேள்வி கேட்கிறேன். அதாவது இவர்கள் குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அப்ப அவங்க செய்யலையா அப்படின்றது இல்ல, இவங்க செஞ்சாங்களா இல்லையன்றது தான் கேள்வி. அவங்க செஞ்சாங்களா இல்லையான்றது அவங்களுக்கு வரும்போது கேட்கலாம். இவங்க வீட்டுல ரைடு போகுதுன்னா இவங்க இல்லைங்க நான் நிரபராதின்னு சொல்லணுமே தவிர அதிமுக குற்றம் செய்யலையா அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த அரசியலைத்தான் இவர்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது இனிமேல் பயன்படுத்த முடியாது. மக்களுக்கு தெளிவாக தெரியுமா, அவங்க செஞ்சாங்களா இவங்க செஞ்சாங்களா இல்ல, நீங்க செஞ்சீங்களா இல்லையா.
மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டுல ரெய்டை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கனிம வளத்துறை அமைச்சரா இருக்கட்டும், இல்லைன்னா நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இப்போ இருக்கிற நகர்ப்புற ரெய்டு ரொம்ப காமன் ஆயிடுச்சு சார். ஆனா அதுக்கான தீர்வோ தண்டனையோ ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுக்கப்படுது இல்ல. ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கையா தானே இருக்கு, ஒரு அச்சம் தரும் தண்டனையாக அந்த ரெய்டு மாறல இல்ல.
மேடம்
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இந்த ஊழலே அதெல்லாம் நடந்துட்டே தானே இருக்கும்.
அதாவது இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், டெல்லியுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். கடந்த ஒரு 10 வருடமாக டெல்லியில் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற அளவிற்கு கோலோச்சி கொண்டிருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டாரு. அந்த ஊழல் வந்து நிரூபிக்கப்படக்கூடிய அளவிற்கு பேசக்கூடிய பொருளா மாறிச்சு. மக்கள் அவர்களை புறக்கணித்தார்கள். இன்னைக்கு அவருடைய எதிர்காலம் இருக்கான்றதே கேள்விக்குறியா மாறிடுச்சு.
ஓகே.
அதுதான் அச்சம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் இப்போ நீங்க பிஜேபியில ஒருத்தர் மேல குற்றம் சாட்டுறீங்க, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா, இதுவும் ட்ரை பண்ணாங்க, நீங்க பாத்திருப்பீங்க, இந்த விமானம் வாங்குறதுல ஊழல் அப்படின்னு சொல்லி.
வாங்குறதுல ஒரு ரஃபேல்
கோர்ட்ல என்னாச்சுங்க?
மன்னிப்பு கேட்டாங்க.
ஊழல் குற்றச்சாட்டு சொல்வதற்கு மன்னிப்பு கேட்டாங்க. காரணம், இவர்களின் கற்பனையில் இவர்களுடைய காழ்ப்புணர்ச்சியில அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர உண்மையில் அதற்கான முகாந்திரம் கூட இல்லை அப்படின்பது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட தலைவர்களாக இங்க இருக்கிறீங்களா? இல்ல இல்ல, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வைத்தால் ஏன் நீங்க பதறீங்க அப்படின்னா, ஊழல் பண்ணிருக்கீங்க, அதனால பதறீங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலான அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் இன்னைக்கு இல்ல நாளைக்கு அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் பொருள். நம்மளுடைய சட்டம் வந்து திடீர்னு வாங்க இன்னைக்கு வந்து உங்க மேல குற்றச்சாட்டு வந்துருச்சு, நாளைக்கு அரெஸ்ட், நாளானைக்கு தூக்கு, அப்படி கிடையாது. ஒரு வழக்கு வந்திருக்கு, அதை வந்து தீர எல்லாமே வந்து அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து குற்றச்சாட்டு வந்து நிரூபணம் ஆனால்தான் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க போகுது. அது சட்டம் தன் கடமையை செய்யும். கேஸ் வந்திருக்கு, வந்த கேஸ அவங்க வந்து விசாரிக்கிறாங்க, அவ்வளவுதான், தெளிவான விஷயம். அப்ப கேஸ் வந்திருக்கு, அதுல முகாந்திரம் இருக்கு, அதுல உண்மை இருக்கு, அதனால இவங்க பதறாங்க. இல்ல அது எந்த உண்மையும் இல்லாத குற்றச்சாட்டாக இருந்தால் குற்றச்சாட்டை குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போலாமே.
சார், நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து வந்து தமிழகத்துல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய முறை விசிட் செஞ்சிருந்தாலும் இந்த ஒரு விசிட் பாம்பன் பாலம் மிக பழமையான பாலம், எவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் காலத்துல அதை வந்து திரும்பி அதை சரி பண்ணியிருக்காரு. இதோட அடிக்கல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2014 அவங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே இப்போ அவங்களோட ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே இதற்கான அந்த பேஸை வந்து அவங்க சொல்றாங்க. இந்த மத்திய அரசினுடைய இந்த கடந்த 14 ஆண்டுகள் 10 ஆண்டு கால ஆட்சியில 12 ஆண்டு கால ஆட்சியில பாத்தீங்கன்னா அவங்க என்ன எண்ணிலடங்கா செய்ய முடியாததெல்லாம் செஞ்சிருக்காங்க. அது 370ஆக இருக்கட்டும், இல்லைன்னா UCC-ஆக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நிறைய வந்து CAA-வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க முத்தலாக் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க ஒரே ஒரு பெண்டிங் அப்படின்னா இந்த கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான். அந்த இது வந்து இப்ப சாத்தியப்படுமா இனி வரும் காலங்கள்?
நீங்கள் சொன்ன எல்லா விஷயமும் காங்கிரஸ் என்ற கட்சி செய்த பிழை. அந்த பிழைகளை ஒவ்வொன்றாக திருத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சியும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும்.
அப்படி பார்த்தா இப்ப இந்த டேர்ம் முடிஞ்சு இல்ல இதுக்கு அடுத்த டேர்மோ இல்ல அதுக்கு அடுத்த டேர்மோ எப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வராங்களோ அப்பதானே சார் தெரியும் யார் யார் என்னென்ன பிழை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆர்டிகல் 370 எடுக்கப்பட்டது நியாயமானதா அப்படின்னு காஷ்மீர்ல இருக்கிறவங்களை கேட்டீங்கன்னா எடுக்கப்பட்டது நியாயமானதுன்னு சொல்லுவாங்க. எடுக்கப்பட்டது நியாயம் என்றால் கொடுக்கப்பட்டது தவறு தானே. இன்னைக்கு கச்சத்தீவை மீட்கணும்னு போராடுறாங்க, போராடுறது தமிழ்நாடு கவர்மெண்டே சொல்றாங்க, கூட காங்கிரஸ் இருக்கிறாங்க. அப்ப மீட்கணும்னு போராடுறாங்கன்னா அப்ப கொடுத்தது தவறு தானே.
கொடுத்தது யாரு
கொடுத்தது காங்கிரஸ். இந்திரா காந்தி அம்மையாரும் கருணாநிதி அவர்களும் ஆட்சியில் இருக்கும் போது தானே கொடுத்தாங்க.
சார்? திமுகவே அது வேணாம், அது வந்து மீட்போம்னு சொல்லி ஒரு சட்டமன்றத்துல அறிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப அவங்க மேல ஒரு அக்கறை இல்லைன்னா அவங்க அப்படி செய்வாங்களா சார் திமுக? நீங்க பிளேம் பண்ண கூட்டணி இருக்காங்களேங்கிறதுக்காக நீங்க அவங்கள பிளேம் பண்றீங்களே சார் திமுகவை.
அக்கறை இருந்ததா அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? 1991ல கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லி அசம்பிளியில வந்து பேசி அதற்கான முறையான விஷயங்களை முன்னெடுத்தவர் யார் என்று சொன்னால் மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்டா ஒரு ஸ்டேட் கவர்மெண்டா பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் உட்பட்ட என்னென்ன சக்திகள் இருக்கோ அதை பயன்படுத்தினாங்க. பட் கச்சத்தீவு என்பது ஒரு இரு நாடுகளுக்கு இடையான ஒரு விஷயம் என்பதனால ஸ்டேட் கவர்மெண்டால அதுக்கான தீர்வு கொண்டு வர முடியாது இப்ப கொடுத்ததுக்கு அப்புறமா.
ஓகே.
ஆனால் கொடுக்கும் போது அது தமிழகத்தின் நிலப்பரப்பாக இருந்தது. நீங்கள் ஆளும் உச்சத்துல இருந்தீங்க, உங்களோட கூட்டணியில தான் காங்கிரஸ் இருந்தது. கொடுத்தார்கள். கொடுக்கும் போது நீங்க தடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? அப்போ தடுக்கணும் என்ற எண்ணமே உங்களுக்கு இல்லைன்னா கச்சத்தீவை பற்றி உங்களுக்கு கன்சனே அன்னைக்கு இல்ல. இன்னைக்கு மக்கள் கேட்கிறாங்க, இன்னைக்கு சாதாரண மக்கள் கேட்கிறாங்க, நம்மளுடைய நிலத்தை நாம் ஏன் பறி கொடுத்துட்டு இருக்கணும்? மீனவர்கள் இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, இத்தனை மீனவர்களுடைய வாழ்க்கை வந்து அழிக்கப்படுது, இதற்கு காரணம் கச்சத்தீவை கொடுத்ததுதான். இதை மீட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுல ஒரு 90% நம்ம அடைஞ்சிடலாம். இதனால கச்சத்தீவை மீட்கணும்னு எல்லாரும் சொல்லும் போது அவர்களும் சேர்ந்து ஆமா மீட்கணும்னு நிக்கிறாங்களே தவிர கொடுக்கும் போது என்ன பண்ணீங்க? அப்ப கொடுத்தது தவறுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல, அந்த தவறை செய்தவர்கள் நீங்கள் தானே.
சார் அதுக்குதான் காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காருல, நாங்க என்ன இந்த கச்சத்தீவை கொடுத்தோம் அது ரைட்டு தான், ஆனா அதுக்கு பதிலா நிறைய வாங்கியிருக்கோம்னு சொல்றாருல்ல சார்.
என்ன வாங்கினாங்க?
வாங்கியது
ஒரே ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கினாங்கன்னு ஆதாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. எந்த நிலத்தை வாங்கினாங்க? மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய காலத்துல இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் சில குடுக்கல் சில வாங்கல் இருந்தது, நம்ம பார்த்திருப்போம். சில இடங்களை கொடுத்தும் சில இடங்களை வாங்கணும்.
ஆமா வாங்குவோம்.
கச்சத்தீவை கொடுத்தார்கள். எந்த இடத்தை கச்சத்தீவை கொடுப்பதற்காக இவங்க வாங்கினாங்கன்னு ஒரு ஆதாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. மக்கள் யாருமே படிக்க மாட்டாங்க, எதுவுமே தெரியாது, நம்ம என்ன பேசினாலும் நம்பிடுவாங்க அப்படின்ற எண்ணத்தில் பேசினாங்க அப்படின்னா அதற்கான காலமும் சூழலும் இது கிடையாது. கச்சத்தீவை கொடுத்தார்கள். கச்சத்தீவை கொடுப்பதற்கு இவங்க எதுவுமே பாரத தேசத்திற்காக எதுவுமே வாங்கல, தனிப்பட்ட முறையில் வாங்கினாங்களான்னு நமக்கு தெரியல.
என்ன சார் இப்படி அப்ரப்டா சொல்லிட்டீங்க?
ஆமா, நமக்கு தெரியாது தெரியாதுன்னு தானே சொல்ல முடியும். அவர் தானே வாங்கணும்னு சொல்றாரு, அப்ப அவருக்கு தான் தெரியணும். பாரத தேசத்திற்காக எதுவும் வாங்கவில்லை என்பது வரலாற்று உண்மை, எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இல்ல நாங்க நிறைய வாங்கணும்னு சொல்றாரு, அந்த நிறைய யாரு வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்கன்னு அவர் தான் விளக்கணும்.
அப்ப காங்கிரஸ் என்ன வாங்கியது அப்படிங்கறத விளக்க வேண்டிய இடத்துல திரு செல்வ பெருந்தகை அவர் இருக்காரு, அப்படி எடுத்துக்கலாமா?
எதுவும் வாங்கவில்லை என்பது நம்ம வந்து முன்வைக்கக்கூடிய வாதம். இல்ல நாங்க வாங்கணும்னா என்ன வாங்குனீங்கன்னு சொல்லணும்.
சரி.
இது கொடுத்தோம் நிறைய வாங்கணும்னு சொல்றவங்க என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்க. அது தேசத்திற்கு பயன்பட்டதா இல்லையான்னு நம்ம விவாதிப்போம். ஏன்னா உங்களால சொல்ல முடியாது. போற போக்குல ஒரு விஷயத்த சொல்றீங்க, எதுவுமே வாங்கல. கச்சத்தீவை நீங்க கொடுத்து விட்டீர்கள். யாருடைய நிலத்தை யார் யாருக்கு கொடுத்தார்கள் என்பதை நினைவில் வைத்து பாருங்கள். இன்னைக்கு அவர்களே சேர்ந்து கச்சத்தீவை மீட்கணும், மீட்டு கொடுங்க மீட்டு கொடுங்க என்று சொன்னால் நீங்கள் செய்த 1000 பிழைகளை திருத்திக் கொண்டே வருகிறார். இந்த பிழையும் திருத்துவார். அதற்கான கால அவகாசம் தேவைப்படுது. அவர்கள் நீங்கள் சொன்னீர்கள் என்பதற்காக திருத்த வந்தவர்கள் அல்ல. இந்த தேசத்திற்கு எது நல்லதோ அதை செய்ய வந்தவர் நிச்சயமாக செய்வார்.
சார், இன்னொரு யோஜனை கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் முன் வச்சிருக்காரு. அந்த இடத்த பேசாம 99 இயர்ஸ் லீஸுக்கு வாங்கித்தாங்கன்னு சொல்லியிருக்காரு, குத்தகைக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் பேர்ல? யார் பேர்ல?
அதான் இந்திய அரசாங்கம் பேர்ல தான் சார். இந்திய மீனவர்கள் அங்க இருக்கணும்னா இந்திய அரசாங்கம் பேர்ல தானே இது இருக்கணும்.
அதாவது உங்களுக்கு வந்து என்னுடைய வீட்டு நிலத்தை கொடுத்துடுறேன், என்னுடைய நிலம் நீங்க ஆக்கிரமிச்சிட்டீங்களோ ஏதோ ஒரு விஷயம் எங்கள் மூதாதையர் செய்த பிழையால நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை மீட்டெடுப்பனா இல்ல உங்ககிட்டயே லீஸ் போட்டு உங்களுக்கே வருமானத்தை கொடுப்பனா? அவர் வந்து அரசியல்ல தத்துவம் தான் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அரசியல் அகரம் கூட தெரியவில்லை என்பதற்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் சாட்சி. நான் வந்து சிஏ வருதுன்னா அது தமிழ்நாட்டுக்குள்ள வரவிட மாட்டோம். அப்போ எந்த ஒரு திட்டமும் எதுக்காக இருக்கு, அதோடைய விஷயம் என்ன, எதுவுமே தெரியாமல் நானும் ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பேசுறாரே தவிர மற்றபடி வேற எந்த விஷயமும் அவரை எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது லீஸுக்காக நாம போராடலைங்க. அந்த இடம் வந்து நம்முடையது, நம்முடைய உரிமை, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. அதற்காக தான் நம்ம போராடணும்.
தொடர்ந்து தமிழகத்துல அரசியல் சூழல் வந்து நாளுக்கு நாள் நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில ஒரே மேடையில அண்ணாமலையும் சீமானும் ரெண்டு பேருமே மாநில உரிமை, தேசியம், அப்புறம் வந்து என்னன்னா மாநிலங்களினுடைய போக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. திடீர்னு பார்த்தா அவர் என்ன சொல்றது, இந்திய அரசு மத்திய அரசு என்ன சொல்றது, ஒன்னும் செய்யல, அடிமைப்படுத்துறாங்க எங்களை வந்து நிறைய சொன்ன சீமான் அவர்கள் வந்து திடீர்னு பார்த்தா இந்திய பிரதமர் வந்து உலகளாவில் தமிழை கொண்டு சேர்க்கிறார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. நம்ம முதல்ல பேசணும்ல, அதிமுக பாஜக அந்த கூட்டணி, அதுல இந்த நாத்தாக்காவும் உள்ள வருவாங்களா?
அதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் எல்லாருடைய ஒற்றை குறிக்கோள், நீங்க அண்ணன் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, நான் வந்து 4 மாசமா செருப்பு போடாம நடந்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் திமுக என்ற கட்சியை நான் அப்புறப்படுத்த வேண்டும். அந்த இயக்கம் இன்னைக்கு நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய குற்றங்களை நான் வந்து அப்புறப்படுத்த வேண்டும், அதுதான் என்னுடைய லட்சியம்னு சொல்றாங்க. அந்த லட்சியத்துல எல்லாருமே இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொள்கையை கடந்து, சித்தாந்தத்தை கடந்து, நாட்டின் நலம், மாநிலத்தின் நலம், மக்களின் நலத்தை கருத்துல வச்சாங்க அப்படின்ற சொன்னால் இன்னைக்கு அடிப்படையில் தேவை என்னன்னா திமுக என்ற அரசாங்கத்தை அப்புறப்படுத்த. அந்த அப்புறப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இவர்களுடைய உதவியும் தேவை என்றால் உதவுவதற்கு பல கரங்கள் இன்னைக்கு ஒன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு, அதோடைய வெளிப்பாடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஓகே. தொடர்ந்து வந்து நாதக அவங்க வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியில இணையும் பட்சத்துல தமிழகத்துல வந்து உண்மையாகவே நிஜமாகவே மிகப்பெரிய ஒரு போட்டியான ஒரு சூழ்நிலை உருவாகுமா ஆளும் கட்சிக்கு? ரொம்ப டஃபஸ்ட் காம்படிஷன் வருமா?
நிச்சயமா நிச்சயமா.
2016 போல அந்த 91 135 அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
அதாவதுங்க இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திமுக எதனால ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கூட்டணியோட இணக்கம், அந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு.
பலம்.
இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால எதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு மைனாரிட்டி கன்சாலிடேட்டட் ஓட்டை அவங்க வாங்குறாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களுடைய தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா சில மைனாரிட்டி ஓட்டை பிரிச்சு எடுப்பாங்க. சோ அப்போ அவங்களுக்கான எக்ஸிஸ்டிங் பலத்துல வந்து வீக்னஸ் ஏற்படுது, ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, இன்னைக்கு திமுக எதிர்ப்பு இருக்கா அப்படின்னா மாநிலம் முழுவதும் எல்லா இடத்துலயுமே திமுகக்கான எதிர்ப்பு இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம எல்லாருமே பார்க்கணும். அப்ப இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது யாரோ ஒரு 4 பேருக்கு போகாம ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும். சோ இந்த எலெக்ஷன்ல இவங்க எல்லாருமே ஒன்னானாங்கன்னா இவங்க முன்வைக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா திமுகவை அப்புறப்படுத்தணும், இவ்வளவுதான் விஷயம். வேற கொள்கை சித்தாந்தம் இது எல்லாத்தையும் கடந்து திமுகவை அப்புறப்படுத்தணும். இது மட்டுமே வந்து லட்சியமாக வைத்து இது மட்டும்தான் தேர்தல் களத்துல வந்து வைக்கக்கூடிய ஒரு பொருளா வச்சு பேசும்போது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் இங்க வரும். திமுக ஆதரவு வாக்குகள் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து பிளவுபடுது. சோ நிச்சயமாக திமுக வீழ்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. சோ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் சொன்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய அந்த வைப் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த கிரவுண்ட் லெவல். ஏன்னா ஓகே இவங்க வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு சாதாரண மக்களா பாக்குறேன், நான் ஒரு சாதாரண குடிமகனா இருக்கிறேன், நான் வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் நினைக்கிறேன், யாருக்கு வாக்களிப்பேன்? இவங்க எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாங்கன்னா நம்ம யாருக்கு வாக்களிப்போம்?
உங்க முதல்ல நம்ம யார நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இவ்வளவு நாளா திமுக எதிர்ப்பு, அவங்களுக்கு வந்து அவங்க கரெக்டா இருக்காங்களான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இன்னும் யார் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க அந்த திமுக எதிர்ப்புங்கிறதுல பார்த்து வாக்களிப்போம். நேச்சுரலா அப்ப பாஜக வருவாங்க.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை.
இல்ல. ஆமா, ஆமா.
சோ அப்போ பாஜகவுக்கு நான் வாக்களிப்பதனால, பாஜக தனிச்சிருந்தால் வாக்களிக்கிறதுனால ஓகே அவங்களுக்கான ஓட் பர்சன்டேஜ் கூட போகுது, அவங்களுடைய சித்தாந்தம் வந்து அடுத்த தேர்தல்ல நல்லா இதாக போகுது அப்படின்னு நினைக்கலாமே தவிர இந்த தேர்தல திமுகவை வீழ்த்த முடியுமானா முடியாது.
அதையும் நம்ம
அப்போ வேற எந்த கட்சி, இப்ப நாம் தமிழர் கட்சி தனியா நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு நான் தமிழ் தேசியவாதியா இருக்கிறேன் அப்படின்றதுனால வாக்கு செலுத்துறேன்னா நாம் தமிழர் கட்சி 8% வாங்கினது இன்னொரு 2% கூட 10% வாங்கலாம். பட் அவுட்கம் திமுக தான் ஆட்சி. நான் ஒரு தனிப்பட்ட மனிதனா பாக்குறேன்னா திமுகவே பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கட்சி இருக்கு, அதுதான் தவெக. இவங்க வருது இவங்களே பரவாயில்லைன்னு சொல்லலாம். சோ அந்த ஆப்ஷன் கிடையாது. அப்போ ஏடிஎம்கே வாக்கு செலுத்த போறேன். அப்ப ஏடிஎம்கேக்கு வாக்கு செலுத்துறேன்னா மொத்த வாக்குகளும் ஏடிஎம்கே போனாதானே வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா ஏடிஎம்கே திருப்பியும் செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கலாம்.
எஸ்.
ஆனா இவங்க எல்லாருமே ஒன்னாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்ற மனநிலையில் எல்லா நியூட்ரல் ஓட்டர்ஸும் வந்துருவாங்க. அப்ப நியூட்ரல் ஓட்டர்ஸ், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸ், இது தவிர ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்டிகே, பிஎம்கே இந்த மாதிரி எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ், இது தவிர நியூவா வரக்கூடிய புது ஓட்டர்ஸ், பாதிக்கப்பட்டவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இயக்கத்திற்கு வாக்கு செலுத்தும் போது நிச்சயமாக ஒரு 2016 மாதிரி நடக்குமான்றது நம்ம பார்க்கணும்னு நீங்க 2011 மாதிரி கூட நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா யாரு எந்த இடத்துல வருவாங்கங்கிறது தான் கொஸ்டின் மார்க்.
யார் எந்த இடம் என்றால் சிஎம்பி அப்படின்னு யாருங்களா?
அப்படி இல்ல சார், அப்படி சொல்லல நானு. அந்த ஆளும் கட்சியா இல்லைன்னா இப்போ எதிர்க்கிறாங்கல்ல இவங்க எல்லாரும் சேர்ந்தா அந்த மாதிரியான ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல, நிச்சயமாக ஏடிஎம்கே, பிஜேபி, பிஎம்கே, டிஎம்டிகே இந்த எல்லா கட்சிகளும் ஒன்னா வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஆளும் கட்சியாகத்தான் வரும், மாற்று கருத்து கிடையாது.
ஓகே.
சோ நிச்சயமாக ஆளுங்கட்சியாக இவர்கள் வருவார்கள், எதிர்கட்சியாக திமுக வரும். இதுதான் 2026 தேர்தல் முடிவுகளாக இருக்கும். இவர்களுடைய கூட்டணி இன்டாக்டாக இருந்து இவர்கள் வந்து இன்னைக்குல இருந்து செயல்பட தொடங்குனாங்கன்னா, இதை போய் டிசம்பர்லயோ ஜனவரியிலோ கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா களம் வேறு.
ஓகே.
ஏன்னா நீங்க வந்து கன்வின்ஸ் பண்ணணும், கேடர்ஸை வந்து கன்வின்ஸ் பண்ணணும்.
பீப்புள்.
அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்காம இப்பவே ஒன்னாயிட்டாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய முரண்கள் எல்லாம் இன்னைக்கே பேசி தீர்த்துட்டு நம்ம நவம்பர்ல இருந்து ஃபுல் போக்கஸ்டா தேர்தல் களத்தை பார்த்தோம் அப்படின்னா ஆமா, நிச்சயமாக அதிமுக கூட்டணி தான் வெல்லும்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.